மக்கள் விடுதலை முன்னணி இன்று ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் முறிகள் விடயம் தொடர்பில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
අවන්ගාඩ් සිද්ධියේ හොරුන්ට
எவன்காட் திருடர்களுக்கு எதிராக இன்னும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அந்த விசாரணைகள் பிற்போடப்பட்டுள்ளன. சட்ட ரீதியான செயற்பாடுகள் பின் செல்கின்றன. எவன்காட் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முறிகள் பிரதான வாங்குனரான அர்ஜுன் மகேந்திரன் மற்றும் அதனுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் கோப் குழுவிலும் முயற்சித்தனர். அதுவும் இதுவும் திருட்டுத்தனங்களே. மல்வானையில் உள்ள மாளிகை எவ்வாறு நிர்மாணிக்கப்பட்டது? தேநீர் கூட அருந்தவில்லை என பசில் கூறுகிறார். அவ்வாறாயின் அது எவ்வாறு உருவானது? முறிகள் மோசடியால் ராஜபக்சவின் திருட்டுத்தனத்தை கூட மூடி மறைக்க முடியாது. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அவர்களே கொண்டு வருகின்றனர். அவ்வாறானவர்களுக்கு அதற்கான இயலுமை உள்ளதா என்ற கேள்வியுள்ளது. தமது மோசடியை விட மத்திய வங்கி மோசடி பெரியது என காட்டிக்கொள்கின்றனர்.
මේ බැඳුම් කර.
இந்த முறிகள் தொடர்பான விசாரணைகளில் ரவி கருணாநாயக்கவின் மீது அனைத்து குற்றச்சாட்டுகளையும் சுமத்துவது பொருத்தமானதல்ல. இதற்கான அடிப்படை சூழ்ச்சி 2015 ஜனவரி 15 நிதி அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. அந்த கலந்துரையாடலில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். அதில் கலந்து கொண்ட அப்போதைய நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க, அப்போதைய நெடுஞ்சாலைகள் அமைச்சர் கபீர் ஹாசிம், அப்போதைய மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன், அப்போது எவ்வித அமைச்சு பொறுப்புகளையும் வகிக்காத மத்திய வங்கியின் ஆளுநர் அல்லாத ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதமரின் பிரதிநிதியாக கலந்து கொண்ட மாலிக் சமர் விக்ரம, இவர்கள் எல்லோரின் அடிப்படை சூழ்ச்சியிலிருந்தே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். இந்த விசாரணைகளில் ஃபுட்நோட் குழுவைச் சேர்ந்த ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களின் கையடக்க தொலைபேசியும் பரிசோதித்து பார்த்தால் சில தடயங்களை தேடிக்கொள்ளலாம். யார் யார் அர்ஜுன் மகேந்திரனுடனும் அர்ஜுன் அலோசியசுடனும் தொடர்புகளை வைத்திருந்தனர் என புரிந்து கொள்ளலாம்.